ஆசையாய் நிச்சயம் செய்த பெண்ணுக்கு மாலத்தீவு காதலர் செய்த போன் கால். ஆனா அந்த பொண்ணு இங்க. இன்று நாம் உள்ள சமூகத்தில் நடக்கும் திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் பெற்றோர்கள் பார்த்து முடித்து வைக்கும் திருமணங்களை காட்டிலும் பிள்ளைகள் அவர்களாகவே முடிவெடுத்து திருமணங்கள் செய்து கொள்ளும் எண்ணிக்கைதான் அதிகம் இருக்கிறது. தற்போது வெளியாகும் திரைப்படங்கள் கூட காதல் திருமணம் செய்து கொள்ளும் கதையின் அடிப்படையிலேயே வெளிவருகிறது. அதனை பார்த்துவிட்டு காதலில் எந்த ஒரு ஆர்வமும் இல்லாதவர்கள் கூட காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விடுகின்றனர். மேலும் அவர்கள் வீட்டில் அந்த காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சாப்பிடாமல் இருப்பது, அழுவது போன்ற நிலைகளை தாண்டி தற்போது சாகும் அளவிற்கு கூட முடிவுகளை எடுத்து இறந்தும் விடுகின்றனர். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைத்த வாழ்க்கை அப்படி இல்லை என்று தெரியும் போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் இந்த உலகை விட்டு போய்விட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்து விடுகின்றனர் இன்றைய இளைஞர்கள். ஆனால் தற்போது இதற்கு ஏற்றாற்போல் பெற்றோர்களின் மனநிலையும் மாறிக்கொண்டே தான் வருகிறது. சிலர் பிள்ளைகளின் ஆசைகள் என்னவென்று தெரிந்த பின் அதனை நிறைவேற்றி வைத்து அவர்களை அவர்களின் ஆசை போல் வாழ வைத்து அழகு பார்க்கின்றனர். ஆனால் ஒரு சில பெற்றோர்கள் சாதி மதம் பார்த்து காதல் திருமணத்தை மறுத்தும் விடுகின்றனர். மேலும் அவர்களின் பிள்ளைகளுக்கு உடனடியாக வேறொரு வரன் பார்த்து அவசர அவசரமாக திருமணம் செய்து வைக்க முடிவும் செய்கின்றனர். பிள்ளைகளும் தாய் தந்தைக்காக அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். இவ்வாறு பெற்றோர்களுக்காக தங்கள் காதலை கைவிடும் பிள்ளைகளும் இன்று உள்ளனர். ஆனால் சிலர் காதல்தான் முக்கியம் என்று பெற்றோர்களை விட்டுவிட்டு ஓடிப்போய் திருமணமும் செய்து கொள்ளும் பலரும் இருக்கின்றனர். இப்படிப்பட்ட கதைகளில் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் தற்போது இங்கு பெற்றோர்கள் இல்லாமல் ஒரு மூன்றாம் நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஊரே அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு சிறப்பாக நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த நிலையில் திருமணத்திற்கு இன்னும் ஒரே மாதம் இருக்கும் சமயத்தில் தனது வருங்கால மனைவி வேறொருவருடன் திருமணம் செய்து கொண்ட செய்தியை அறிந்து மனமுடைந்த இளைஞர் ஒருவர் மாலத்தீவில் உயிரிழந்துள்ளார். villupuram மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் மாலத்தீவில் என்ஜினியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் ராணிப்பேட்டையில் உள்ள புவனேஸ்வரி என்ற பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்து முடிந்துள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க குடும்பத்தினர்கள் முடிவு செய்து வைத்திருந்தனர். திருமணத்திற்கு ஒரு மாதமே இருந்த நிலையில் தான் பணிபுரியும் நிறுவனத்திற்கு சென்று திருமணத்திற்காக விடுமுறை கேட்டு வருவதாக மாலத்தீவிற்கு சென்றுள்ளார் ராஜேஷ். இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி ராஜேஷ் செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட புவனேஸ்வரி தனது ஊரைச் சேர்ந்த ஒருவரை ஏற்கனவே காதலித்து வந்ததாகவும் அந்த நபர் வேறு யாரையும் கல்யாணம் செய்து கொள்ளக் கூடாது என்று மிரட்டுவதாகவும், மேலும் தன்னை மறந்துவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி அழுததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மறுநாள் காலையில் ராஜேஷ் புவனேஸ்வரிக்கு தொடர்பு கொள்ளும் போது அவர் காதலித்த இளைஞரையே திருமணம் செய்து கொண்டதாக அவரது வீட்டார்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அறிந்து ராஜேஷ் அவமானம் தாங்க முடியாமல் தனது நண்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் மூலம் இது பற்றி தெரிவித்து, என்னால் முடியவில்லை, நான் இறந்து போக போகிறேன் என்று கூறிவிட்டு தற்கொலை செய்து விட்டார். தற்போது இது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.